Hello friends, welcome to Nehemiah's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா கமகமான மணக்கக்கூடிய சுவையான rasam எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களில் எத்தனை பேருக்கு rasam ஃபேவரட்டுன்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நாம் இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். rasam செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். பெரிய சைஸ் தக்காளி 1, புளி சிறிதளவு, தனியா 1 ஸ்பூன், மிளகு 3/4 ஸ்பூன், ஜீரகம் 3/4 ஸ்பூன், பூண்டு 12 பற்கள், காய்ந்த மிளகாய் 4, சின்ன வெங்காயம் 4, பச்சை மிளகாய் 1, கடுகு அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், பெருங்காயம் 2 சிட்டிகை, கொத்தமல்லி கருவேப்பிலை சிறிதளவு, சமையல் எண்ணெய் 1 ஸ்பூன் அண்ட் ஃபைனலி உப்பு தேவையான அளவு. முதல்ல நம்ம மிக்சி ஜாரில் தனியா, மிளகு, ஜீரகத்தை ஆட் பண்ணி நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் 2 காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி கருவேப்பிலையை கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் புளியை தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு புளியை கரைச்சி புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. புளி தண்ணி ரெடி ஆனதுக்கப்புறம் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி இந்த புளி தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் புளி தண்ணியோடு சேர்த்து தக்காளியை நல்லா கரைங்க. எந்த அளவுக்கு தக்காளியை நல்லா கரைச்சி விட்றீங்களோ அந்த அளவுக்கு rasam ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியை புளி தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு rasam செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்ததும் காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கலாம். மசாலா கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் புளியும் தக்காளியும் கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்ததை இதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மேலே கொத்தமல்லி கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்கிறப்ப ஒரு குழிக்கரண்டி அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா கம கமன்னு மணக்கிற டேஸ்டியான rasam ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் NEHEMIAHKITCHEN சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் அடுத்து எந்த ரெசிபி வீடியோ போடலான்றதை பற்றி கமெண்ட்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.